ரபியுல் அவ்வல் மாதத்திலே Allah வுடைய தூதர் பிறந்தார்கள் என்பதை மட்டும்தான் பேசுகின்றோம். வரலாற்றை கொஞ்சம் திறந்து பாருங்கள், நபிகளாருடைய சீரா புத்தகங்களை வாசித்து பாருங்கள். Allah வுடைய தூதர் பிறந்ததும் ரபியுல் அவ்வல் மாதம், ஹிஜ்ரத் செய்ததும் ரபியுல் அவ்வல் மாதம், மரணித்ததும் ரபியுல் அவ்வல் மாதம். அதிலே வரலாற்று ஆசிரியர்கள் எந்த அளவுக்கு சொல்கிறார்கள் தெரியுமா? ரபியுல் அவ்வல் பன்னிரண்டிலே நபிகளார் பிறந்தார்கள் என்பதை விடவும் நபிகளார் மரணித்தது என்பது ரபியுல் அவ்வல் பன்னிரண்டு என்பதுதான் வரலாற்றுக்கு மிக பொருத்தமானது என்று வஹாபிகள் சொல்லவில்லை, தௌஹீதுவாதிகள் என்று அடையாளப்படுத்தப்பட்டவர்கள் சொல்லவில்லை, இப்னு தைமியா இமாமோ அப்துல் வஹாப் இமாமோ இப்னு கையிம் இமாமோ சொல்லவில்லை. சொன்னது யார் தெரியுமா? அஹ்லு சுன்னா வல் ஜமாஅவை சார்ந்த அவர்கள் ஏற்றிருக்கின்ற இப்னு ஹஜருல் அஸ்கலானி ரஹிமஹுல்லாஹ், இப்னு கதீர் ரஹிமஹுல்லாஹ், நவவி இமாம் போன்ற மிக மூத்த அறிஞர்கள் சொல்லி இருக்கிறார்கள் என்றால், நாங்கள் கொண்டாடுவது நபிகளார் பிறந்த தினத்தையா நபிகளார் மரணித்த தினத்தையா என்பதை நிதானமாக நானும் நீங்களும் சிந்தித்து பார்க்க வேண்டும்.